18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றை தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
மருந்தாக்கம் வைப்பு முறை. இயற்கையாக கிடைக்கும் பாடாணங்கள் 32. அவற்றைக் கொண்டு செயற்கையாக 32 பாடாணங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் கடுமையான நச்சுத்தன்மை கொண்டவை. அவற்றை அருந்தினால் சில மணி நேரத்திலேயே மரணத்தை ஏற்படுத்தும். அவை அனைத்தும் மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. முதிர்ந்த நோய்களையும் மரபு நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றல் மிகுந்தவை. அவற்றினால் எவ்விதமான புற விளைவுகளும் வந்தாகவில்லை. செயற்கை மூலிகை செம்பு, அவுரி, ஓரிலை தாமரை, செவ்வல்லி, பிளியரணை, அமுரி, கோவை, பிடர்முக்கி, கொடியொளிச் சிகப்பு, செந்திராய், கரியசாலை, சிறுகீரை ஆகியவற்றுடன் வெண்கரு, குன்றி, சீனமாகிய இவற்றை சேர்த்து காய்ச்சி தாரம், இந்துப்பு, மெழுகு, வெண்ணெய் சேர்த்து மூடி எரித்தெடுத்து அதன் சாம்பலுக்கு 8க்கு 1 ஆவெண்ணெய், வெண்காரம், வெல்லம், குன்றி இவற்றை சேர்த்து பிசைந்து 10க்கு 1 குடாரி சேர்த்து 3 நாள் அரைத்து வெயிலில் காய வைத்து சர உலையில் ஊத மூலிகை செம்பாகும். இந்த செயற்கை செம்பினால் செய்யப்படுகின்ற மருந்து வீரியமிக்கதாகவும் நோயையும் நோயின் மூலத்தையும் அழிக்க வல்லதாகவும் இருக்கும். இவ்வாறு செயற்கை முறையில் மருந்துகளையும் உலோகங்களையும் உருவாக்கி மருந்தாக பயன்படுத்தி மக்களுக்கு மருத்துவம் செய்தவர்கள் siddhargal. கருப்பு மூலிகை.
மூலிகைகள் இயல்பாக இருக்கும் நிறத்திலிருந்து மாறுபட்டு கருப்பு வண்ணத்தில் அவற்றை வளர்த்து அதை கற்ப முறையில் உண்டால் நீண்ட நாள் வாழலாம் என்பது சித்தர்களின் கருத்தாக உள்ளது. கரியசாலை, கரந்தை, பொற்றலை, நீலி, வல்லாரையாகிய 5 மூலிகைகளை தினமும் பாக்களவு ஒரு மண்டலம் உண்டு வந்தால் உடல் 1008 மாற்றுப் பொன்னாக கனிந்து மின்னுவதுடன் குரல் கிண்ணறம் போன்ற இனிமையானதாகவும் மூச்சு மெருகி உடலை வளப்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. உலோக மாற்றுக்கலை சித்த மருத்துவம் என்று கூறியவுடன் முதலில் நினைவுக்கு வருவது ரசவாதமாகும். ரசவாதம் என்றால் உலோக மாற்றுக்கலை என்றும் தாழ்ந்த உலோகங்களை உயர்ந்த உலோகமாக மாற்றுவது என்றும் பொருள். அது பொருள் ஈட்டுவதற்காக செய்யக்கூடியதல்ல. சித்தர்கள் செய்கின்ற மருந்தின் செயல் எவ்வாறு இருக்கிறது என்று சோதனை செய்வதாகும். தாழ்ந்த உலோகத்தை உயர்ந்த உலோகமாக மாற்றி அந்த உலோகங்களை கொண்டு செய்யப்படுகின்ற மருந்து நோயுடைய தாழ்ந்த உடலை நோயற்ற உயர்ந்த உடலாக ஏன் மாற்றாது என்று வினவுகின்றார்கள் சித்தர்கள். சித்த மருத்துவத்தின் உறுப்புகள்: 3 கண்கள், 4 தலைகள், 5 முகங்கள், 6 கைகள், 8 உடல்கள், 10 கால்கள் எனும் 36 மருத்துவ உறுப்புகளாகும். 3 கண்கள், மருந்து, மருந்தின் சுத்தி, மருந்தின் குணம், இவை மூன்றும் 3 கண்கள். 4 தலைகள், வாதம், பித்தம், ஐயம், தொந்தம், இவை நான்கும் தலைகள். 5 முகங்கள், வாந்தி, பேதி, குடல் சுத்தி, நசியம், இரத்தத்தை வெளியாக்கல், இவை முகங்கள். 6 கைகள், இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கைப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, இவை கைகள். 8 உடல்கள், எண்வகை தேர்வு முறைகள் 8 உடல்கள். 10 கால்கள், நாடிகள் 10, வாயுக்கள் 10 ஆனாலும் அவை 10 பெயர்களால் குறிப்பிடப்படுவதால் 10 கால்கள் எனப்படும். இது குணவாகடம் என கூறப்படுகிறது. இந்த 36 உறுப்புகளையும் முறையாக கற்றுத் தேர்ந்தவர்களேயே மருத்துவர்களாக கருதப்படுகிறார்கள். எண்வகை தேர்வு முறை. சித்த மருத்துவத்தில் குறிப்பிடப்படும் தேர்வு முறைகள் 8 வகைப்படும். அவை நாடி, பரிசம், நாக்கு, நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம் என்பவை. இவை 8ம் மருத்துவரின் கருவிகளாக கூறப்படுகிறது. இவற்றில் ஒலி தேர்வு, வண்ணத் தேர்வு, சுவை தேர்வு, நாற்றத் தேர்வு என்பவை பிற மருத்துவர்களின் காணப்படாதவை.
எண் வகை தேர்வின் மூலமாக சுமார் 5000 நோய்களை அறிந்திருக்கிறார்கள் என்பது வியப்பானது. ஆனால் இதுவரை அறிவியலால் அறிய முடியாத அரிய அனுபவ முறையும் இருக்கின்றது.
18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.